ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு வந்து நாங்கள் ஃபங்க்ஷன் மோட்ல இருக்கோங்க. பாருங்க, நாங்கள் எல்லாம் ஊருக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து ஜாலியாக எல்லாரும் நொங்கு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஒரு நங்கே இன்னும் சாப்பிடல.
இங்கே பாருங்க, குட்டீஸ்லாம் எவ்வளோ சூப்பராக நொங்கு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நொங்குங்கிறதெல்லாம் நம்ம வந்து படத்தில் வரைஞ்சி வச்சு தான் காமிக்க முடியும். அந்த அளவுக்கு இன்னைக்கு எவ்வளோ நொங்குகள். ஃபர்ஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பனைமரம் இருக்கும், நொங்கு சாப்பிடுவாங்க. இப்போலாம் ரொம்ப கம்மியாக குறைஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, எல்லாம் வெட்டி வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பூஜா, நொங்கு எப்படி சாப்பிடணும்னு காட்டுங்க பார்க்கலாம். ஆ, எப்படி சாப்பிடுவீங்க?
இப்படி.
ம், சாப்பிட்டு காமிங்க. ஆ பாருங்க, இது பூஜா, SEMMOZHI, தேன்மொழி. ஆ சாப்பிடுங்க பார்க்கலாம், யார் ஃபர்ஸ்ட்டு சாப்பிட்றீங்கன்னு பார்க்கலாம்.
இங்க பாரு பூஜா, இங்க
ஆ ஃபஸ்ட்டு நொங்கு வந்து வாய்க்கிட்டு வச்சுக்கோங்க.
நிறுத்து.
பூஜா, நீங்கள் தான் சூப்பராக சாப்பிடுவீங்களா, சாப்பிடுங்க. ஆ இங்கே பாருங்க, நித்தி. ஆ நித்தி சாப்பிடுங்க.
ஃபன் ஃபங்க்ஷனோட
ஆ ஃபங்க்ஷனோட மெயின் ஹீரோயினே வந்து இன்னைக்கு தேன்மொழி தான். ஸோ அவங்க தான் வந்து சாப்பிட்டுட்டு, சாரி நித்தி ஸ்ரீ.
ஆ
ஆ நித்தி வந்து நொங்கு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிடுங்க எல்லாரும். வந்து நித்தியை வந்து பிளஸ் பண்ணுங்க.
அவங்க ஆயா அவங்க ஆயா அதான் நிறுத்த சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க ஆயாவையும் போடுப்பா. பேத்திகளுடன் நுங்கு சாப்பிட்ட ஆயா ராணி அவங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இங்க பாருங்க, அண்ணன் வந்து பயங்கரமா காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, எங்க அண்ணன் தான் வந்து இன்னைக்கு நொங்கு வெட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. காட்டுல இருந்து நொங்கு வெட்டி எடுத்துட்டு வந்து. அண்ணா ஒரு ஹாய் சொல்லிடுங்க.
ஆ ஹாய், சிரிக்காத போக. ஏமா ஏமா பேத்திகளுடன் குதூகலமாக உட்கார்ந்து வந்து ஆயா நுங்கு சாப்பிட்டத அப்படின்னு போடு.
அண்ணா ஆயான்னு சொன்ன உடனே எழுந்துச்சு உள்ள போயிட்டாங்க.
ஆ இப்போ
ஆ சாப்பிட்டீங்களா? எப்படி நொங்கு சாப்பிடணும்னு முதல்ல வாயில் ஆ வாய்க்கிட்டு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆக்சுவலாக நொங்கு இப்படி தாங்க சாப்பிடணும்.
ஆ
நம்மளாம் கடையில் என்ன பண்ணுறோம், கட் பண்ணி எடுத்து அப்படியே வாங்கி சாப்பிட்றோம். அதெல்லாம் டேஸ்டே கிடையாதுங்க. தேனு எப்படி சாப்பிடணும்னு சொல்லு. ஆ இங்கே பாரு, நொங்கு வந்து ஆ இப்படி ஒரு கண்ணை வந்து கட் பண்ணி எடுத்து பெருவிரலை கட்டை விரலை வச்சு அப்படி எடுத்து சாப்பிடணும். அப்போதான் அது டேஸ்ட்டாக இருக்கும்.
டிவியில தெரிஞ்சிருவான ஆயா உள்ள போய் நின்று சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாங்க. நுங்கு சாப்பிட்றத பத்தி தான் வீடியோ. நுங்கு சாப்பிட்றவங்க மட்டும் எடுத்து.
ஸோ நாங்களாம் வந்து சின்ன வயசுல என்ன பண்ணுவோம்னா, இந்த நொங்கு இருக்குது இல்லை, இதை கட் பண்ணி இதை நொங்கு வண்டி செஞ்சு சா விளையாடுவோம். ஏங்கண்ணா அதெல்லாம் ஒரு ஸ்வீட் மெமரிஸ் இல்லைங்கண்ணா? நீங்களும் அந்த மாதிரி விளையாண்டுருக்கீங்களா? ம் ஹாய் சொல்லுங்க.
ஆயா சாப்பிட்டுட்டாங்க.
பாருங்க, என்னோட ஹஸ்பண்ட் வந்து சூப்பரா நொங்கு சாப்பிட்டுட்டு ஸோ சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா?
ஹாய் ஏப்பா இங்க பார்த்துருப்பா, பார்த்துருப்பாங்க.
அப்பா இங்க பாருப்பா.
ஹாய் அப்படின்னு காமிச்சிட்டு நுங்கு சாப்பிட்டு போட்டுட்டாங்க.
எப்பா நானும் இவரை கவர் பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கேன், இவங்க எஸ்கேப் ஆகிட்டே இருக்காங்களே.
ஆ
Hello, excuse me.
நானும் எங்க பெருமா ஒரு மாதிரி.
எந்த போய்க்குமாப்பா?
ஓகே, ரொம்ப ஹாப்பியாக இன்னைக்கு டே வந்து போயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். எல்லாரும் பாய் சொல்லிடுங்க.
அது அவளே.
பாய் சொல்லுங்க.
ஹாய்
பாய். ஆ அண்ணா பாய் சொல்லுங்கண்ணா. பாய் பாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஆ SEMMOZHI அவங்க அப்பா பாய் சொல்லுங்க.
இன்னைக்கு அஞ்சாவது கட்டம்
ஆ
என்னமோ நொங்கு சாப்பிடுங்க.
அரசு வந்து அவங்க அத்தை கிட்ட போய் நாங்கள் விட்டுட்டு பாவம் நாங்கெல்லாம் நொங்கு பாருங்க, நான்லாம் நொங்கு சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஒரு நொங்கு தான் இருக்கு.
அவங்க வந்து அரசை வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. பாய் சொல்லிடுங்கக்கா.
ம்.
அரசு பாய் சொல்லுங்க.
டாடா, வணக்கம்.
இந்த வெயில் காலத்துல குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி நொங்கு கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. ஹீட் எல்லாமே குறையும். ஓகே, நன்றி, வணக்கம், பாய் பாய்.
ம்.